அனைவருக்கும் வணக்கம். சனிக்கிழமையன்று நம் வீட்டிற்கு சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வரக்கூடாது. மீண்டும் வாங்கினால் நமக்கு துரதிர்ஷ்டம் ஏற்படும். சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்கு உரிய நாள். சனி வக்ரம் பெற்று உச்சம் பெறக்கூடிய நாள் தான் சனிக்கிழமை. சனிக்கிழமையன்று சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அன்று நாம் வாங்கக்கூடிய பொருள் அவரோட ஆதிக்கத்துக்கு உரிய பொருளாக இருக்கக்கூடிய இரும்பு சம்பந்தமான பொருட்களை நாம் வாங்கிட்டு வரக்கூடாது. இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதுவாக இருந்தாலுமே நம்ம வீட்டில் அன்னைக்கு வாங்கிட்டு வந்து வைக்கவும் கூடாது. மற்ற நாட்களில் நீங்கள் என்னைக்கு வேணாலும் வாங்கலாம். சனிக்கிழமை அன்று இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கிட்டு வந்து வைக்காதீங்க. அதில் சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். நம்ம சனிக்கிழமை அன்று எள் தீபம் ஏற்றலாம். ஆனால் எள் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. அன்னைக்கு போயிட்டு எள் வாங்கிட்டும் வரக்கூடாது. நல்லெண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றலாம். ஏன் நல்லெண்ணெய் வாங்கலாம், எள் வாங்கக்கூடாது அப்படின்னு கூட உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஏன்னா எள்ளுங்கிறது வந்து ஒரு தானியம். தானியத்தை நம்ம அன்னைக்கு வாங்கிட்டு வரக்கூடாது. அதை எண்ணெயாக ஆடி வைக்கும்போது அதை வாங்கிட்டு வந்து நம்ம சனீஸ்வர பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். அதனால் எள் அன்றைய தினம் வாங்குவதை தவிர்த்துடுறது ரொம்பவும் நல்லதுங்க. அடுத்ததாக கல்லுப்பு. நம்ம வீட்டில் கல்லுப்பு சுத்தமாக இல்லை, தீந்துருச்சு அப்படின்னாலும் சனிக்கிழமை என்று வாங்காதீங்க. நீங்கள் முதல் நாளே இரவே வெள்ளிக்கிழமை நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு அடுத்த நாள் பயன்படுத்துங்க. உங்களுக்கு கட்டாயம் ஞாபகம் வரும். உப்பு இல்லாமல் யார் வீட்லேயுமே இருக்காது. அது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருள். அதனால் சனிக்கிழமை அன்றைக்கு வாங்குறதை தவிர்த்துடுங்க. அடுத்தது இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம இந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டோம். அதே போல் வீடு துடைக்கிறோம். வீடு துடைக்கிற மாப்பாக இருக்கட்டும், துடைப்பமாக இருக்கட்டும், நம்ம வீட்டுக்கு அதெல்லாம் மகாலட்சுமி. அந்த பொருட்களை வாங்கும்போதும் சனிக்கிழமை அன்னைக்கு வாங்கிட்டு வரக்கூடாது. நீங்கள் மற்ற தினங்களில் வாங்குறது சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சாஸ்திரத்தில் சொல்லுது. ஒரு சிலர் வீட்டெல்லாம் நிறைய ஆணி அடித்து வச்சுருப்பாங்க. ஃபோட்டோஸ், பிக்சர்ஸ் நிறைய மாட்டி வைக்கிறதுக்காக, ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் மாட்டுறதுக்காக. அப்போ மாட்டி வைக்கும்போது தேவையில்லாத ஆணிகள்லாம் நிறைய இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் மாட்டிய பிறகு எக்ஸ்ட்ரா ஆணிலாம் அப்படி அப்படியே இருக்கும். அந்தந்த இடத்துல ஓட்டை போட்டு ஹோல்ஸ் போட்டு அப்படியே வச்சுருப்பீங்க. அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆணியை பிடுங்கிடுங்க. அந்த ஆணியில் சனியோட தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் தேவையில்லாத ஆணி வீட்டில் மா அடித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா பிடுங்கிடுங்க. தேவையானப்ப நீங்கள் அடித்து மாட்டிக்கலாம். இது கட்டாயமாக செய்யணுங்க. ஆணிங்கிறது அதாவது இரும்பு சம்மந்தமான பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து சனியோட தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். அதனால தான் அன்னைக்கு வந்து நம்ம இந்த பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். நம்ம வீட்டில் இரும்பு சம்மந்தமான பொருட்கள் அதிகமாக இருந்தாலுமே அவருடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சனிக்கிழமை என்று எள் தீபம் ஏற்றலாம்.
சிவன் கோவிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இது எல்லாமே நம்ம அவருடைய தாக்கத்திலிருந்து குறையறதுக்காக தான் நம்ம செய்கிறோம். இதையெல்லாம் வாங்கி நம்ம அவரோட தாக்கத்தை ஏற்படுத்திக்க கூடாது. இதை கடைப்பிடிச்சு பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அடுத்தபடியாக சனிக்கிழமையன்று பெருமாளுக்கு துளசி மாலை முடிந்த வரைக்கும் வாங்கி போடுங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன்கள் இருந்தாலுமே அந்த கடன் கட்டாயம் குறைஞ்சிரும். பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு துளசி மாலை சனிக்கிழமை தோறும் வாங்கி கொடுங்க. அடுத்தபடியாக உங்கள் வீட்டில் எவ்வளோ கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்கள் அடைவதற்கு எள்ளுருண்டை வாங்குங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளுருண்டை வாங்கி உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள குளத்துல மீன்கள் நிறையா இருக்கும், புழு பூச்சிகள் இருக்கும், அதுக்கு நீங்கள் தானமாக உணவு கொடுங்க. எள்ளுருண்டை நீங்கள் அன்னைக்கு தாராளமாக வாங்கலாம். கடையில் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கினாலே போதுங்க. அப்படி குளம் பக்கத்தில் இல்லை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்ட பிறகு அதை சனீஸ்வர பகவானுக்கு நெய்வேத்தியமாக படைச்சிருங்க. அதை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு கொடுங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொடுங்க. ஆனால் அன்னைக்கு எள்ளுருண்டையை நீங்கள் வாங்கிட்டு வந்து தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் உள்ளவங்களுக்கு தானமாக கொடுத்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன்கள் வந்து சுமை குறைஞ்சிரும். கடன் அடைக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கடன் அடையும். அதே போல் உங்களுக்கு எவ்வளோ தோஷங்கள் சனீஸ்வர பகவானோட தாக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா அது அப்படியே நிவர்த்தி ஆகிடும். இதை எல்லாமே செஞ்சு பாருங்கள், நல்ல பலனை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.